வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் வீட்டில் எளிமையான முறையில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நமக்கு தர்ப்பணம் பண்ண என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். ஒரு தட்டு, அதுக்கப்புறம் கூர்ச்சம் வேணும், அப்புறம் அக்ஷதை, அதுக்கப்புறம் பச்சரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் எள்ளு, அதுக்கப்புறம் ஆசமனம் பண்ண நமக்கு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு சொம்பில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு தேவையான தண்ணீர். இவ்வளோதான். இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம வீட்டிலே எளிமையாக நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி அவங்கள திருப்திப்படுத்தலாம். முன்னோர்கள் திருப்தி அடையிறதுனால நம்ம வீடு சுபிக்ஷம் அடையும். அது மட்டும் இல்லை, நமக்கு ஏதாவது பாவங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் போயிடும். அதனால் நம்ம மாதம் மாதம் தர்ப்பணம் பண்ண வேண்டியதோட மிகவும் அவசியம். அதை தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். நம்ம வீட்டிலே பிராமணர்களை வச்சோ இல்லை வெளியில் புண்ணிய நதிகளில் பிராமணர்களை வச்சோ பண்ணுறதை விட நம்ம வீட்டிலே மாதம் மாதம் தர்ப்பணம் எளிமையாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம், ஆடி மாதம், தை மாதம் இந்த மாதிரி அமாவாசைக்கு நம்ம பிராமணர்கிட்ட போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கலாம். மற்ற அமாவாசைக்கு நம்ம வீட்டிலே தர்ப்பணம் பண்ணலாம். அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம இப்போ தர்ப்பணம் பண்ணுவோம். முதல்ல ஆசமனம் பண்ணணும். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாபா தாமோதரா. இப்போ பகவானோட பேர் சொன்னோமே, இது அங்கவந்தனன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம பண்ணணும்.
மிக உயர்ந்த கடவுளான நாராயணன் நாராயணை வணங்கிவிட்டு இத்தர்ப்பணத்தை தொடர்கிறேன். என் குரு தேவரான ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்குகிறேன். ஓம் மகாலட்சுமியை போற்றி.
நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முக்கியமான தேவை பவித்திரம். மோதிர விரல்ல அணிவோம்ல, அது அது உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் செஞ்சீங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. என்கிட்ட கொஞ்சம் இருந்தது, அதனால் நானே செஞ்சுட்டேன் அதை. அந்த பவித்திரத்தை மோதிர விரலில் நம்ம மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் தான் சுக்லாம்பரதனம் சொல்லணும். அந்த பவித்திரத்தை நம்ம மோதிர விரலில் மாட்டியாச்சு. இப்போ நம்ம சுக்லாம்பரதத்தை சொல்ல ஆரம்பிப்போம். வாங்க. எல்லா பூஜையிலும் எல்லா தர்ப்பணத்திலையும் பகவான் கணபதியே முதலிடம் இருக்கார். அதனால் அவரை நம்ம வணங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். ஓம் சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே.
ஓம் ஓம் ஓம். இப்படி மூணு வாட்டி மூக்கை தொடணும். அதுக்கப்புறம்
நம்ம இடது கையை வலது தொட மேலே வச்சு, வலது கையை அது மேலே வச்சு இப்போ பித்ரு சங்கல்பம் பண்ண போகிறோம்.
மமோ பாக்த சமஸ்த துரித ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அர்த்தியபூர்யோதோ ஏவங்குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பிதுர்தர்ப்பண சகரசே தசார பிதுர்தர்ப்பண சகரசே.
இப்போ அந்த அரிசியை நம்ம தட்டுக்கு முன்னாடி அப்படி போட்டுடுவோம். இப்போ நம்ம ஒரு நாலு கூர்ச்சம் வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம தட்டில் வைப்போம். மூணு கூர்ச்சத்தை நேராகவும் ஒரு கூர்ச்சத்தை வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி நம்ம அந்த கூர்ச்சத்தை இப்படி சைடில் வச்சிடுவோம். மூணு கூர்ச்சம் நீட்டாக, ஒரு கூர்ச்சம் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இந்த சைடில் தெரியணும். இப்போ நம்ம தர்ப்பணம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ தர்ப்பணம் பண்ணதுக்கு நமக்கு வசதியாக தண்ணி, பச்சரிசி, எள்ளு இது எல்லாம் நம்ம எளிதாக எடுத்து தர்ப்பணம் பண்ணுற மாதிரி நம்ம கைக்கு பக்கத்துலேயே வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம தர்ப்பணம் பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் எள்ளு, கொஞ்சம் பச்சரிசி எடுத்து நம்மளுடைய மூதாதையர்கள், அதாவது முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பேரை நம்ம ஒன்று ஒன்றா சொல்லி தர்ப்பணம் பண்ணுவோம்.
மம பித்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பித்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பித்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி.
உங்கள் தந்தை இறந்திருந்தாருன்னா அவங்க பேர் சொல்லுவாங்க, அதாவது அப்பா.
மம பிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி.
உங்கள் பாட்டனார் பேர், அதாவது தாத்தான்னு சொல்லுவோம்ல, அவங்க பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
மம பிரவிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிரவிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிரவிதாமக சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ நம்ம தாத்தாவுக்கு தாத்தா, கொள்ளு தாத்தா சொல்லுவாங்கல்ல, அவங்க பேர், அதோட மூதாதையர் பேருனா தெரிஞ்சால் இப்போ சொல்லுங்கள்.
மம மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, அதாவது தாய், அவங்க இறந்துருந்தாங்கன்னா அவங்க பேரை சொல்லுங்கள்.
மம மாதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம மாதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம மாதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டி, அவங்க பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
மம பிரவிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிரவிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி. மம பிரவிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி.
இப்போ உங்கள் பாட்டிக்கும் பாட்டி, கொள்ளு பாட்டி, அந்த மூதாதையர்களோட பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். என் முன்னோர்களை திருப்தி அடைய செய்கிறேன். என் முன்னோர்களை திருப்தி அடைய செய்கிறேன். என் முன்னோர்களை திருப்தி அடைய செய்கிறேன். திருப்தியதா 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 திருப்தியதா.
அவ்வளோதாங்க, நம்ம முன்னோர்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்தியாச்சு. அவங்களும் நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. இப்போ நம்ம முன்னோர்களை வணங்கிட்டு, அதாவது பவித்திரம் மோதிர விரலில் போட்டோம்ல, அந்த பவித்திரத்தை கழட்டி நம்ம தர்ப்பணம் பண்ண தண்ணியிலே போட்டுட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை தொட்டு நம்ம ரெண்டு கண்ணுலேயும் ஒத்திக்குவோம். ஒத்திக்கின்னு நம்ம முன்னோர்களை நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். இப்போது நமக்கு முன்னோர்களோட ஆசி கிடைக்கணும், நம்ம நல்லா சுகமாக வாழணும், நமக்கு நோய் நொடி எதுவும் வரக்கூடாது, குடும்பத்துக்கு செல்வ செழிப்பு வரணும், இப்படி எல்லாமே நம்ம முன்னோர்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம இன்னைக்கு வீட்டிலே எவ்வளோ சுலபமாக தர்ப்பணம் பண்ணுற முறையை பார்த்தோம். நீங்களும் இந்த முறையை கடைபிடிங்க, உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. இப்படி நம்ம பண்ணுறதால நம்மளுடைய பகவானுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய பித்ரு தோஷமும் நீங்கும், நம்மளோட முன்னோர்களும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.